மருத்துவர் ராமதாஸ் தான் எங்களின் குல தெய்வம். அன்புமணி முதல் கிளை செயலாளர் வரை நியமித்தது ராமதாஸ் தான். அவர் ஒருவருக்கு மட்டும்தான் சேர்க்கவும் நீக்கவும் அதிகாரம் உள்ளது என்றும், நீ தொடர்ந்து மாவட்ட செயலாளர் பணிகளை பாருங்கள் என டாக்டர் ராமதாஸ் தெரிவித்ததால் நான் தொடர்ந்து மாவட்ட செயலாளர் பணியை பார்ப்பேன் என்று அன்புமணியால் நீக்கம் செய்யப்பட்ட பாஸ்கரன் தெரிவித்துள்ளார்.
தமிழின போராளி, சமூக நீதி காவலர் மருத்துவர் ஐயா எங்களுடைய குலதெய்வம். அவர் எங்களுடைய வழிகாட்டி. அவர் தான் எங்களுக்கு எல்லாமே. அவர் தான் எங்கள் தலைவர். ஐயாவுடன் பணியாற்றுவதற்காக, ஐயாவுடன் வேலை செய்வதற்காக, ஐயாவுடன் இருப்பதற்காக எங்கள் மீது பழிவாங்கும் நோக்கோடு என்னுடைய கட்சி பதவியோ உறுப்பினர் பதவியோ பறிப்பதாக கடிதம் வெளியிட்டிருக்கிறார்கள். நான் இதுபோல் 1000 கடிதத்தை வெளியிட்டாலும் ஐயாவுடன் இருப்பேன். ஐயா சொல்படி நடப்பேன். ஐயாவோட பேச்சை கேட்பேன். ஐயா கூட பணியாற்றுவேன். என்னை யாரும் எதுவும் செய்ய முடியாது. தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை பேரையும் நியமித்தது மருத்துவர் ஐயா தான். எடுத்ததும் மருத்துவர் ஐயா தான். திரும்ப பதவி கொடுத்ததும் மருத்துவர் ஐயா தான். எங்கள் சின்னையா அன்புமணியிலிருந்து கிளை செயலாளர் வரைக்கும் அத்தனை பேரையும் நியமித்தது எங்கள் தமிழின போராளி சமூக நீதி காவலர் மருத்துவர் ஐயா தான். அவருக்கே அனைத்து அதிகாரமும் உண்டு.
ஐயா பார்த்தீங்களா, என்ன சொன்னாங்க?
ஐயா பார்த்துட்டேன். ஐயா சொன்னாங்க, உன்னை நீக்கிறதுக்கு யாருக்கு அதிகாரம் இல்லைப்பா அப்படின்னு சொல்லி.
இப்போ நீங்கள் மாவட்ட செயலராக தான் நீடிக்கிறீங்க?
அப்ப தொடர்ந்து மாவட்ட செயலாளர் பதவியில நீடிப்பீங்களா?
ஆமாம், நான் மாவட்ட செயலாளர்.
கரூர் மாவட்ட பாமக செயலாளர் PMK Bhaskar கட்சிக்கு அவப்பெயர் ஏற்படுத்தும் வகையில் செயல்பட்டு வருவதால் கட்சியின் அடிப்படை உறுப்பினர் உள்ளிட்ட அனைத்து பொறுப்புகளில் இருந்தும் நீக்கப்படுவதாக பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் அறிவிப்பு வெளியிட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது.